திருவாரூர் மாவட்டம் பூந்தோட்டம் பகுதியிலுள்ள வங்கியின் பெண் அதிகாரி ஒருவர் வாடிக்கையாளர்களை மிரட்டும் தொனியில் பேசிய வீடியோ தற்போது வைரலாகி வருகின்றது.
ஏன் செல்ல வெளியே போங்க, யாருக்கும் பண்ணீங்கன்னா சிரிக்கிறேன், அரைச்சிடுவேன் சிரிச்சுனா.
நன்னிலம் தாலுகா பூந்தோட்டம் பகுதியைச் சேர்ந்த மகளிர் சுய உதவிக் குழுவினர் கடன் வாங்குவதற்காக வங்கிக்கு வந்துள்ளனர். அங்கு பணியில் இருந்த பெண் நிர்வாக அதிகாரி பொதுமக்களை எழுந்து வெளியே போங்க என்றும் சிரித்தால் அடித்து விடுவேன் என்றும் மிரட்டும் தொனியில் பேசியுள்ளார். இந்த வீடியோ தற்போது வைரலாக பரவி வருகின்றது.
ஏன் செல்ல வெளியே போங்க, யாருக்கும் பண்ணீங்கன்னா சிரிக்கிறேன், அரைச்சிடுவேன் சிரிச்சுனா. சிரிச்சுனா அரைச்சிடுவேன் நான், யாருக்கும் பயப்பட மாட்டேன். ஏன் வெளியே போகலாம்? இங்க பாருமா, மா பச்சை சுடிதாரு. உங்க குரூப் வெளியே போனாதான் பணம், இல்லைன்னா கிடையாது. ஏன் வெளியே போக சொல்ல எல்லாரையும்? என்ன பைத்தியமா இங்க இருந்து கட்டிட்டு இருக்காங்களா? ஏன் செல்ல வெளியே போங்க, யாருக்கும் பண்ணீங்கன்னா சிரிக்கிறேன், அரைச்சிடுவேன் சிரிச்சுனா. சிரிச்சுனா அரைச்சிடுவேன் நான், யாருக்கும் பயப்பட மாட்டேன். ஏன் வெளியே போகலாம்? இங்க பாருமா, மா பச்சை சுடிதாரு. உங்க குரூப் வெளியே போனாதான் பணம், இல்லைன்னா கிடையாது. ஏன் வெளியே போக சொல்ல எல்லாரையும்? என்ன பைத்தியமா இங்க இருந்து கட்டிட்டு இருக்காங்களா?
நவம்பர் மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் Mayiladuthurai Seithigal வலையொலியுடன். வழங்குபவர் ஜோதிட நிபுணர் ஆர் கே பானு.